கனமழையால் ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. நீட் தேர்வால் சேலம் மாணவர் தற்கொலை. நீட் தேர்வை ஒழிக்க தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அயோத்தி தாச பண்டிதரின் 180வது பிறந்த நாளையொட்டி சென்னையில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர்கள் மரியாதை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சாய ஆலை கழிவுநீர் தொட்டியை தூய்மைப்படுத்திய போது நச்சுவாயு தாக்கி 3 தொழிலாளர்கள் உயிரிழப்பு. கனமழை காரணமாக விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலைக்கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள ஓடைகளில் வெள்ளப்பெருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பெய்வதால் குற்றால அருவிகளில் முன்னெச்சரிக்கையாக சுற்றுலா பயணிகள் நீராடத் தடை. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சாலையோர மரத்தில் மகிழுந்து மோதிய விபத்தில் தாய், தந்தை, மகள் என 3 பேர் உயிரிழப்பு. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா தேசிய நெடுஞ்சாலையில் சரக்குந்து பழுது. சென்னை பெங்களூர் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. இடஒதுக்கீட்டால் சமூகங்களுக்கு கிடைத்த பிரதிநிதித்துவம் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட அன்புமணி வலியுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு 360 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 69,680 ரூபாய்க்கு விற்பனை.